நேயர்களுக்கு வணக்கம். லக்கினம், ஜாதகத்திலே லக்கினம் இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம். இந்த இடங்களெல்லாம் ஜாதகர்களுக்கு நல்ல யோக பாக்கிய இடங்களை தரக்கூடிய இடம். லக்கினம் என்பது பிறப்பை தெரிவிக்கக்கூடிய இடம். பிறப்பிலிருந்து ஒரு ஜாதகருடைய இறுதி காலம் வரையிலும் நடக்கக்கூடிய பலன்களை தெரிவிக்கக்கூடிய இடம். லக்கினம் பொதுவாக லக்கினாதிபதி லக்கினத்தில் இருந்தால் விருத்தி என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது தவிர லக்கினாதிபதி நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர இடங்களிலேயோ அஞ்சு ஒம்பது ஆகிய யோகஸ்தானங்களிலேயோ இருந்தால் யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனம் என்பது சொத்துக்கள் சேர்ப்பதை குறிக்கக்கூடிய வார்த்தை. தனம், வாக்கு, குடும்பம். வாக்கு என்றால் நாம் பேச ஒரு ஜாதகர் பேசக்கூடிய பேச்சு. அடுத்து குடும்பம், குடும்ப வாழ்க்கை. இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை இரண்டாம் இடத்த அதிபதி தருவார். இரண்டாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்திலேயே இருந்தால் விருத்தி, அல்லது இரண்டாம் இடத்து அதிபதி நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர இடங்களிலேயோ ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோண ராசிகளிலேயோ இருந்தால் மிகப்பெரிய லாபம், ஆதாயம், விருத்தியை தருவார். அடுத்து நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானம் தாயார், வாகனம், வீடு, கல்வி, சொத்து ஆகியவற்றை சொல்லக்கூடிய இடம். ஜாதகருக்கு தாயாருடைய அன்பு ஆசீர்வாதங்கள் ஜாதகருக்கு உறுதியாக கிடைக்கும். வாகன வசதியை ஜாதகர் பெறுவார். சிறு கல்விகளை ஜாதகர் சிறுவயது கல்விகளை சொல்லுவார். ஆக நாலாம் இடத்து சுகாதிபதி சுகஸ்தானத்தில் இருந்தால் விருத்தி, அல்லது ஏ ஒன்று ஏழு பத்து ஆகிய கேந்திரஸ்தானங்களிலேயோ ஐந்து ஒன்பது ஆகிய யோகஸ்தானங்களிலேயோ இருந்தால் விருத்தியான பலன்கள் தரும். ஐந்தாம் இடம் என்பது மிக முக்கியமான இடம், புத்திர பாக்கியத்தை சொல்லக்கூடிய இடம். ஐந்தாம் இடத்து கிரகம் ஐந்தாம் இடத்திலேயே இருந்தால் ஜாதகர்களுக்கு சிறந்த உயர்ந்த புத்திர பாக்கியத்தை தருவார். ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்திலே இல்லாமல் இருந்தால் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர இடங்களிலேயோ ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்திலேயே இருந்தால் நல்ல சிறந்த உயர்ந்த புத்திரப்பேறுகளை தருவார். அடுத்து ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம். ஒரு ஜாதகர் சிறந்த உயர்ந்த படிப்பாளியாக இருப்பார். ஒன்பதாம் இடம் உயர் கல்விகளை சொல்லக்கூடிய இடம். உயர்ந்த கல்வி அறிவை உடையவராக ஜாதகர்கள் இருப்பார்கள். அது தவிர யோக பாக்கிய பலன்களை தனது இறுதி காலம் வரையிலும் ஜாதகர் பெறுவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது உச்ச கேந்திரம். பத்தாம் இடம் என்பது தொழில், ஜாதகர் செய்யக்கூடிய உயர் உத்தியோகம், தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அந்த பத்தாம் இடத்திலே பத்தாம் அதிபதி இருந்தால் மிகவும் சிறப்பு. பத்தாம் இடத்து அதிபதி பத்திலே இல்லாவிட்டாலும் லக்கினம் நாலு ஏழு பத்து நாலு ஏழு ஆகிய ஸ்தானங்களிலேயோ அஞ்சு ஒம்பது ஆகிய யோகஸ்தானங்களிலேயோ இருந்தால் அதிகமான சம்பாத்தியத்தையும் சிறந்த உயர்ந்த தொழிலையும் ஜாதகர் உத்தியோகத்தையும் பெறுவார். அடுத்து பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆதாயஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தின் மூலமாக வரக்கூடிய லாப தொழில் விருத்தி, உத்தியோக விருத்தி போன்றவற்றில் கிடைக்கக்கூடிய பணத்தை லாபமாகவும் ஆதாயமாகவும் ஜாதகர்களுக்கு சிறந்த முறையில் உயர்ந்த முறையில் தருவார். பதினோராம் இடத்து லாபாதிபதி பதினோராம் இடத்திலே இருந்தால் விருத்தி. பதினோராம் இடத்து லாபாதிபதி பதினோராம் இடத்தில் இல்லாமல் இருந்தாலும் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர இடங்களிலேயோ அஞ்சு ஒம்பது ஆகிய யோகஸ்தானங்களிலேயோ இருந்தால் உன்னதமான லாபம் ஆதாயத்தை பெற்று பெரிய பணக்காரராக ஜாதகர்கள் விளங்க முடியும் என்று ஜோதிட மூல நூல்களிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஜாதகர்கள் தங்களுடைய ஜாதகத்தை நான் கூறிய விவரங்களின்படி பார்த்தாலே உங்களுக்கு எளிதாக ஜோதிட நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் தெளிவாக தெரியும் என்பதை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.